இங்க ஒரு அப்பாவும் பையனும் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி கேக்குறான். ஆனா அந்த பையனோட அப்பா கிட்ட இப்ப சுத்தமா காசு இல்லாததால கொஞ்ச தூரம் தள்ளி போய் வாங்கி தரேன்னு சொல்றாரு. இப்படியே கொஞ்ச தூரம் போனதும் அந்த பையனும் பசி தாங்க முடியாம கீழே உட்காந்துடுறான். இப்ப இவருமே அவர் பையன் கிட்ட இன்னும் கொஞ்ச தூரம் பொறுத்துக்கோன்னு சொல்றாரு. ஆனா அந்த பையன் எந்திரிச்சு எதிரில இருக்க ஒரு கடையை பார்த்துட்டு வேகமா அந்த கடைக்குள்ள ஓடிடுறான். அப்ப அவருமே அந்த பையன் பின்னாடி போய் பாக்குறாரு. பார்த்தா அந்த பையன் அந்த கடைக்குள்ள இருக்கிற ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்ப அவருமே அந்த பையன் கிட்ட இதான் உனக்கு லாஸ்ட், இனிமே இந்த மாதிரி யார்கிட்டயும் கேட்காம எடுத்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்பன்னு பார்த்து கரெக்டா அந்த பையனோட அப்பாக்கு விக்கல் எடுக்கவும் தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி மறைஞ்சு மறைஞ்சு போறாங்க. அப்படியே பக்கத்துல வந்ததோ கிளாஸ் எடுத்து தண்ணி குடிக்கலாம்னு போறாரு. ஆனா தண்ணி குடிக்கிறதுக்குள்ள அந்த கடை ஓனர் கரெக்டா அவங்க ரெண்டு பேரையும் பாத்துறாரு. இப்ப இந்த பையனோட அப்பா கிட்ட சாப்பிட்டதுக்கு காசு கேட்கவும் அவரு இல்லன்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அந்த கடைக்காரர் ரொம்பவே கோவப்பட்டு அந்த பையனோட அப்பாவை அடிச்சது மட்டும் இல்லாம ரொம்பவே அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிடுறாரு. இப்ப இவருமே அப்படியே அங்கிருந்து நடந்து வந்துட்டு இருக்க டயர்டா இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல உட்கார்றாரு. அப்புறம் அவரோட பையன் கிட்ட உலகத்திலேயே காசு தான் ரொம்ப முக்கியமானது, அதை மட்டும் அதிகமா சம்பாதிச்சு வச்சுக்கன்னு சொல்லிட்டு அதே இடத்துலயே ரத்த வாந்தி எடுத்து இறந்து போயிடுறாரு. சோ இந்த வீடியோ பாக்குற உங்கள எத்தனை பேர் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு காசு இல்லாம சாப்பிடாம இருந்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.